ஆனக்காவ பாரகா ஆன கற்பூரி விளக்கா எங்க ஆண்டியோட காவலில அவ பகவதிட்ட சொல்லுதான், ஏ எத்தாய பகவதி, அந்த கொட்டார கரையதில் அந்த பகவதி வாசலில் ஆறு காவலி காக்கும் போது சொல்லுதான் சுடல, எனக்கு ஏழு நிலைய வேணும், எனக்கு யாம சம ஊட்டு வேணும், ஆனா அஞ்சு நல்ல நிலைய வேணும், எனக்கு அத்தை சம ஊட்டு வேணும், எங்க ஆண்டி ஆனருடல
ஐயா
என் செட்டுடலமாயா எங்க சிவன பொறியுடல
மாயாண்டி ஐயா
அந்த பகவதிட்ட சொன்ன போது
அப்படி சொன்ன போது
ஏன் சொன்ன போது
அப்படி சொன்ன போது
அவ ஏது சொல்வா பகவதியா,
பகவதியிடம் சொன்ன போது
ஏன் சொன்ன போது
எது செய்வாள் பகவதியோ?
ஆண்டி ஆனவ ஆயாண்டி ஆண்டருடல தெய்வம் சொன்னவனான அப்படி காவல் காக்கணுமானா எனக்கு ஏழு நிலையவனு ஏமதான் போட்டு கொடுக்க வேண்டும், பத்து நிலைய வேண்டும், எனக்கு பத்து நிலை வேணும், பதிவரண ஓட்டு போட்டு கொடுக்க வேண்டும்.
அப்படி சரி. ஆமா சாமி, ஆமா ஆமராசா.
அப்படி கொடுத்த அந்த கொட்டாரக்கரை பகவதியுடைய வாரில காவல் காப்பிடுற உடனே மகனாய மாயாண்டிட்ட சொல்லுதா, மகனே மாயாண்டி, நீ எதுக்குடா சுடுகாட்டு போனோம்?
சரி. எப்படி ராசா? என்னம்மா? ஆமா
அவன் போவாளா இவன் போவாளா, நீ எதுக்குடா போனோம்?
ஆமாம்மா.
நினைச்ச நேரத்துல நெய்யும் சோறும் தாரம்னு பகவதி சொல்லுதா, பசிச்ச நேரத்துல பாலும் சோறும் தாரம்னு சொல்லுதா.
சரி.
எங்க அரும மானாய மாயாண்டி சொல்லுதா பாருங்க, என் அம்மா நீ கொடுக்கக்கூடிய சாப்பாடு எனக்கு என்ன தெரியும் தெரியுமா?
ஆமா சாமி. எப்படி? என்ன என்ன?
பச்சரி சாதம் பசியை தாங்காது, புழுங்கரி சாதம் எனக்கு வயிற்று வலி வந்துடும்.
ஆமாம்மா. ஆமாப்பா.
ஏதாங்க பச்சரி சாதம் பசி தாங்காது, புழுங்கரி சாதம் வயிற்று வலி தருங்க.
என்ன? ஆமா. சரி.
வேற உனக்கு என்னடா வேணும்?
என்ன வேணும்னு கேளு போடு.
ஏ அம்மா, நாம் ஐயாடம் போக வேணும், ஆண்ட வீணம் திங்க வேணும், சுடுகாடு போக வேணும்,
என்ன? போக வேணும் வேணும், திங்கே வேணும் வேணும், போக வேணும் வேணும், திங்கே வேணும், ஆடே திங்கே வேணும்,
வீணம் திங்க வேணும், அதுங்க வேணும். அம்மா அம்மா பகவதிய பகவதிய
சுடுகாடு போக வேணும், போக வேணும், எனக்கு போன திங்க வேணும் திங்கே வேணும்.
போக வேணும், அப்படியான அந்த கொட்டாரைக்கு வர பகுதியுடைய வாசல்ல காவல் காப்பேன், இல்லைன்னா என்ன போறேனா.
சரி. ஆமா சாமி.
பார்த்தா பகவதி என்னைக்கே ஒரு நாளைக்கு சுடுகாட்டு பணம் வரப்போகுது, தினமா சுடுகாட்டுக்கு வரப்போகுது.
எப்படி? ஆமா.
சரி பரவாயில்ல மகனே மாயாண்டி, என்னைக்கு சுடுகாட்டை பணம் வேவுதடா, அன்னைக்கு உனக்கு லீவு தாரேன்.
கிடையாது. ஆமையா. என்ன? ஆமா. கட்டாயம் எடுத்துக்கோ.
இந்த வாரத்தை அதுல ஏற்றம் ஆண்டியான வாயாண்டியான தெய்வம் அந்த கொட்டார கரையில காவல் காத்து கொண்டிருக்கும் போது அட்டம் சுளிக்காது, அடகாத்து வீசாது, காவம் பரகாது, கருங்குருவி விழாந்தாது, மாயாண்டி வேற சொன்ன மாடிடமே கிடுகிடுங்கோ, சுடலையோட வேற சொன்னா
ஆமை சாமி. ஆமை சாமி. ஆமராஜா. அப்படியே. ஆமை சாமி. சுற்று வட்டாரமே கிடுகிடுங்கோ.
கிடுகிடு நாடுமே.
ஆமை சாமி. சாமி.
அந்த தவ முனிவருடைய அருளாலையும் கும்பத்துல பிறந்த கும்ப முனீஸ்வருடைய அருளாலையும், அதாவது முனியவர் முனீஸ்வரர் யார் வயிற்றுல வந்தார்னா கும்பத்துடைய கலசத்துல வந்ததுனால கும்பமுனி.
அப்படியே. ஆமை சாமி. என்னய்யா? யாரு? சரி.
ஆயிரம் மதுரையை ஆட்சி செய்யக்கூடிய முனியேஸ்வரன் அல்லவா.
ஆமா.
மீனாட்சி கோயில வடக்கு கோபுர வாசல் இன்னைக்கு அடைச்சுதான் இருக்கு.
ஆமா.
நாலு கோ கோபுரம் உண்டு.
சரி.
ஆனா கீழே கோபுர வாசல் உண்டு, தெற்கு கோபுரம் உண்டு, மேல கோபுரம் உண்டு.
ஆமா.
வடக்கு கோபுர வாசல் இன்னும் திறந்த வரலாறே கிடையாது.
கிடையாது.
யாரும் முனியேஸ்வரர் திறக்க விட மாட்டார்ல.
ஆமா சாமி.
அப்பேற்பட்ட முனியேஸ்வருடைய தவ பொருளாகிய நாவல் வில்லிசை பாடி கொண்டிருக்கும் பாலன் கருதுகளுக்கு நம்மளுக்கு இருநூத்தி ஒரு அன்பளிப்பாக கொடுத்திருக்காரு அல்லவா.
சரி. ஆமா சாமி. அப்படியே.
இந்த வாரத்தை காதுல கேட்ட உடனே
ஆமா சாமி.
ஆண்டி ஆன வாயாண்டி தொடல கொட்டாரக்கிற காவல் காத்து கொண்டிருக்கான்.
சரி.
இப்படி காவல் காத்து கொண்டிருக்கும் போது திருவனந்தபுரத்து பக்கத்துல நந்த முளர் சீமையில பெரிய மாந்திரவாதி அப்பேர் மூப்பங்காளி பெருமுளைய அவன்கிட்ட மையம் உண்டு, அச்சுமுழ உண்டு, ஆன மாந்திரிய தொழில் உண்டு, ஆன காத்து உண்டு, கருப்பு உண்டு, அந்த கர்ம தொழில் ரொம்ப
ஆமா சாமி. ஆமா. ஆமையா. சரி. ஆமா சாமி. தொழில் ஒன்றே ஒன்றே ரொம்ப ஒன்றே
யார கூட இருக்கும்
பெண்ணே
அவ அம்பலத்துக்கு வரவாள,
அவப்பா
ஐயா வீட்டுக்குள்ள இருக்கும்
இருக்கும் பெண்ணே
அவ வீதிக்கு வரவாளப்பா, அவ மழல கதிரி ஏ வானத்தை வாழ்வோம், அவ இருக்க பறக்க
அவளைப்பா விதாரிப்பா வைப்பா
அவ இருக்க பறக்க
பறக்கவப்பா
அந்த ஈனசாதி பெருமூளைய
அடே இருக்க பறக்கவப்பா இருக்க பறக்கவப்பா ஈனசாதி பெரும்புலையே.
பெரிய மகாந்திரவாதி அறைக்குள்ள இருக்கும் மன்னன் தான் அம்பலத்துக்கு வரவழப்பா, வீட்டுக்குள்ள இருக்கும் பெண்ணு வீதிக்கு வரவழப்பா.
ஆமையா. ஆமா. ஆமா சாமி.
அப்பேற்பட்ட மகாந்திரவாதிக்கு மனைவி பெரும்புலச்சி, எக்கச்சக்கமான செல்வாக்கு இருக்கு, ஏழு கண்ணாடி சொல்ல மலர் இருக்கு, கண்ணுக்கு அழகா அடங்காத சொத்து சோமலா வச்சிருக்கா.
சரி. ஆமையா. சரி. ஆமா. ஆமா சாமி.
அத்தனை செல்வத்தை கொடுத்த மாந்திரவாதிக்கு ஆண்டவரே ஒரு குறைய குறைய கையில் கொடுத்துட்டான்.
ஆ சரி, அது என்ன குறை சாமி?
ஆனா குழந்தை என்பது கிடையாது.
ஆமையா, எதுக்கு பிற எப்படி பிறக்கும்?
ஏன் குழந்தை கிடையாது? அவன் தான் கர்ம தொழில் செய்தானே. நாட்டை நல்லதை செஞ்சவனுக்கு நல்லது கிடைக்க மாட்டேக்கு, பாவம் செஞ்சதுக்கு கிடைக்குமா ஐயா?
ஆமா, கிடைக்காது.
அதாவதுயா யாராச்சும் பத்து இருநூறு வருஷத்துக்கு இருக்க போறோமா?
என்ன கிடையாது ராஜா.
மனித இருப்பதே கொஞ்ச நாளைத்தான்.
ஆமா, எப்படி?
அதான் முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க, மைய எடுத்த குடும்பம் மாட்டு மடிச்சுவோம், சீட்டு சேர்ந்து வச்ச குடும்பம் சீரழிஞ்சுவோம்.
ஆமா சார், சபாஸ்.
ஒரு ஆணா இருந்தாலும் பெண்ணா இருந்தாலும் குரலி வித்தை படிச்சுட்டாங்க அப்படின்னா அவன் குடும்பம் கூண்டோடு அழிய போகுதுன்னு அர்த்தம்.
சரி, ஆமா சாமி,
ஏன் சண்டாள மாந்திரவாதிக்கு எக்கச்சக்கமான செல்வங்கள் இருந்து ஏழு கண்ணாடி சோழ மலை இருக்கு, எக்கச்சக்கமான செல்வத்தை கொடுத்த ஆண்டவன் மாந்திரவாதி குழந்தை என்பது கிடையாது.
ஆமா ஆமா சாமி, சரி, ஆமா சாமி.
மனைவியான பெருமுளைச்சு கேட்கா பாருங்க, ஏ அண்ணா மளவாள மகடமணி ராஜ்யம் அண்ணா,
எப்படி? என் சாமி என் துணையே.
நாமளுக்கு எத்தனை செல்வங்கள் என்ன மண்ணா செய்ய போறோம்?
ஆமா சாமி.
ஆனா வட்டியில போட்டதா எனக்கு வாரி உங்க பிள்ளை,
ஓ பிள்ளை இல்லை
ஆட இளையதில போட்டதா எனக்கு எடுத்து உங்க பிள்ளை.
கோட்டை சாதோ பிள்ளை இல்லை
நான் மாலடி மாலடி இந்த மாநிலத்தார் வேதுவார், நான் மலடி பட்டா வாங்க,
இனே வாரே வாங்க முன்னே
நான் மாட்டிட்டா குற்றம்.
குற்றமில்லை
ஆனா பிள்ளை இல்லாவாதலே ஆனா பெரியவார்கள் வரமா,
தலுக்கு வரமாட்டார்
மதலை இல்லாவாத
வாசலுக்கு வரமாட்டார்.
ஆனா மங்கையர்கள் வரமா. அழகுதாள அழுகாலே பெருமூலச்சி அவ மண்ணிடம் சொல்லுதால
அழுகுதாலே புலம்புதாலே புலம்புதாலே அவ மண்ணனிடம் சொல்லுதாலே சொல்லுதாலே.
போலமுதால ஏ அண்ணா மளவாள மகடமுடி ராஜ்யம் அண்ணா, ஆடு இருக்கு மாடு இருக்கு அடுக்கு மத்த வீடு இருக்கு, பொண்ணு இருக்கு பொருள் இருக்கு பூமி வளரம்ப இருக்கு, உண்மை ஆளதுக்கோ பிள்ளை இல்ல.
என் சாமி என் துணையே. அப்படி ஆமசாமி. அப்படி
மாலடி மாலடி மாநிலத்தார் பேசுவார்களே, நாம் மலடி பட்ட வாங்க முன்ன
ஆமசாமி. மாண்டிட்டா குத்தமில்லையே,
பிள்ளை இல்ல வாரலுக்கு பெரியோர்கள் யார் வருவார்களா?
வரமாட்டாங்க
மாதளை இல்ல வாரலுக்கு மங்கையர்கள் யார் வருவார்களா?
வரமாட்டாங்க சாமி.
பணத்துக்கு பிள்ளை வாங்கி பந்தலில விட்டாலும் ஏதாமே பந்த வந்து பிடிக்காதோ, பந்த வந்து பிடி
அப்படியே அந்த வந்து பிடிக்காதோ
பார்த்த சனோ
ஒப்பாதோ.
காரைக்கு பிள்ளை வாங்கி கடத்தருவில் விட்டாலும் கடவுள் அஞ்சூறு கண்டதனம் ஒப்பாத ஆண்ட அப்பந்தான் பெரும்பளை சொல்லுதா, மன்னா நாம எந்த பட்டம் வாங்கினாலும் மலடி பட்டம் வாங்கலாமா?
ஆமையா, ஆமை சாமி. எப்படி ராசா என்ன கூடாது,
மல்லி வருவாத மலையாள அறவாது, நான் மலரெடுத்து பூஜை செய்ய மலரெடுத்து
வாஸ்தவந்தான். இடத்தே பூசை செய்ய
நான் மாதள இல்லாத மாதவத்தி ஆயிட்டேன்னு கொச்சி வருவாத குற்றால அறவாதி நான் குழந்தெடுத்து பூசை செய்ய குழந்தெடுத்து
ஆமா சாமி. அப்படியே குளத்தெடுத்து பூசை செய்ய.
நான் குழந்தை இல்லாத மாதவத்தி ஆயிட்டேன்னு நான் பூத்ததான் தோசனை காயாச்சு பார்க்கலையே.
ஆமா சாமி. ஆமம்மா.
கண்ணு புளிய மரம் காயாய்க்கால மரம் அது கண்ணிலைய காய்க்காம கண்ணிலைய
அப்படியே கண்ணிலேயே காய்க்காமே.
இன்னைக்கு கடைசியில காட்சி என்ன பண்ணா செய்ய போறான்.
ஆமா சாமி.
பெரும்பளையனுக்கு வயசு எண்பது வயசு, பெரும்பளச்சிக்கு வயசு அறுபத்தஞ்சு வயசு.
சரி. ஆமையா.
அப்பந்தான் சொல்லுதா, அதாவது ஒரு ஆணா இருந்தாலும் பெண்ணா இருந்தாலும் ஒரு குறிப்பிட்ட வயசு ஒரு குழந்தைல வருத்தம் தெரியாது.
எப்படி? என்ன சாமி? சரி.
அந்த ரத்தம் அந்த இளமை கஷ்டம் தெரியாது.
ஆமா சாமி. சரி. அப்படி தெரியாது.
வயசு ஆவ ஆவத்தான் மேல இருக்க ரத்தம் குறைய குறையத்தான் பிள்ளையுடைய நினைப்பு வரும்.
சரி. ஆமா. ஆமா சாமி.
ஏதோ குடிகார பயலா இருந்தாலும் ஒரு கோட்டிக்கார பயலா இருந்தாலும் காலு வேணதா கை வேணதா ஏதாச்சும் ஒரு ஆணோ பொண்ணோ இருந்திருந்தா நம்மளை தாங்குங்களே, தவங்க காலத்தை பார்க்கணும்னு நினைப்பாங்க.
சரி. அப்படி. சரி. ஆமா. காமையா.
அம்மா கமாரா ஐயா கமாரா நினைப்பாங்க.
சரி.
அப்பாந்தான் ரத்த கிணி சொல்லுதா பாருங்க, நாவலுக்கு எத்தனை சொல்வங்களது என்ன மண்ணா செய்ய போறோம்.
என்ன சாமி? ஆமா சாமி.
மன்னனை கூப்பிட்டு சொல்லுதா, என் மன்னங்க வாங்க, நீங்க மாந்திரத்தை விட்டுருங்க, நம்மளுக்கு முதல்ல வந்து பிறக்கும்,
எப்படி? என்ன? பிறக்கும் மண்ணா
நீங்க கர்ம தொழில் செய்யாதீங்க, ஆனா கை குழந்த பிறக்கும் அவ பெரும்புலச்சி சொன்னவோ அந்த மன்னான மாத்திரவா ஆன மூப்பங்காடி பெரும்புகை என் மையெடுத்தான் ஜிமலடு அவன் மாந்திரியை ஏட்டாடு அவன் அரமனைக்கு கிடகத்தோடு நம்மளுக்கு மைய வேண்டாம் ஜிமிழ வேண்டாம் மைய வேண்டாம் ஜிமிழ வேண்டாம் அவன் மண்ணை வெட்டி பறிக்கான.
மண்ணா சிமிழு வேண்டாம், மையம் வேண்டாம், சிமிழு வேண்டாம், மையம் வேண்டாம், சிமிழு வேண்டாம், மண்ணை வெட்டி புதைக்கானே.
அண்ணா மளவாள மகுடமடி ராஜ்யம் அண்ணா, நம்மளுக்கு எந்த பாவமே கிடையாது, ஆண்டவனுடைய குறைபாடு கிடையாது, உங்களுடைய குறைபாடு தான்.
ஆமா சாமி. ஆமா. சரி. ஆமா.
நீங்க மாந்திரத்தை விட்டுருங்க, முதல்ல வந்து பிறக்கும்.
அப்படி.
கர்ம தொழில் செய்யாதங்க, கை குழந்த பிறக்கும்.
ஆமா சாமி.
மைய எடுத்தான், ஜிமிழ் எடுத்தான், மாந்திரி ஏட்ட எடுத்தான், வீட்டுக்குள்ள அரமனைக்குள்ள ஒரு கடங்கை தோண்டினா கடங்களை ஓட்டு மூடிட்டான்.
சரி. அப்படி. சரி. ஆமையா.
இனிமே இந்த சோழி நம்மளுக்கு வேண்டாம்.
இந்த தொழில் நமக்கு வேண்டாம். ஆமையா.
ஆடிட்டு ஏய பாருங்க, சித்திர மாசம் அக்கி நட்சத்திரம் ஏக்காட்டுக்கு வெளியே படுத்திருக்கான்.
சரி. ஆமா. சரி. ஆமா சாமி.
நம்ம படுத்திருக்கான்.
சரி.
ஏன் இந்த பொம்பளையில ஒரு சாமி கும்பிடா கேள்விப்பட்டிருக்கீங்களா?
என்ன சாமி? சாமி அப்படி.
அயத்த ஆடி மறந்த மாசி தப்புன தை, இந்த பெண்கள் மூணு மாசத்துக்கு அவையாரம்மன் சாமி கும்பிடுவாங்க.
சரி. ஆமா. சரி.
ஏன் தம்பி அந்த காலத்துல அவையாரம்மன் சாமி கும்பிட்டான அம்மா கமார் என்ன வேண்டாம்னா, முன்கையில மூணு நெல்லு, பெண்கை மூணு கை நெல்லு, ஆறு கை நெல் எடுத்து ஆம்பளையில தூங்குனதுக்கு அப்பாற்பட்டு குத்தி மாவுடிச்சு அந்த தூசியை கூட ஆம்பளை கண்டு காட்ட மாட்டாங்க அந்த காலத்துல.
எப்படி? அப்படி சரி. ஆமா. சரி. ஆமா. ஆமா சாமி. சரி.
இப்பெல்லாம் அப்படி கிடையாது.
கிடையாது.
சாமி கும்பிடுறதுக்கு நைட்ல செவ்வாய்க்கிழமை சாமி கும்பிட போறேன்னா திங்கக்கிழமை சாயங்காலமா சொல்லிடுவா, ஏன் அக்கா, ஏன் எத்துட்டு கோமதி அக்கா, ஏன்னா அவையாரம் சாமி கும்பிட போற வாரியா?
ஆமா. எப்படி? என்ன?
வாரேன் வாரேன்.
என் வீடு உன் வீட்டுக்காரர் எங்க இருக்காரு?
என் வீட்டுக்காரர் மில்லு வேலைக்கு போயிருக்காரு. மூணு மணிக்கு
என் வீட்டுக்காரர் நைட்டு பன்னெண்டு மணிக்கு வந்தாலும் வந்துடும் முடிவா.
கதவை தட்டிடுவான் டம்பு டம்புன்னு.
உன் கூட சேர்ந்தவன்.
அந்த காலத்து அவையாரவன் சாமி கும்பிட்டா முன்கையினால மூணு கை நெல், பின்கையில மூணு நெல், ஆறு கை நெல் எடுத்து ஆம்பளைகளுக்கு தூங்குனா பட்டு குத்தி மாவிடிச்சு அந்த காலத்துல சாமி விடுவாங்க.
சரி. அப்படி சரி. ஆமா. சரி.
இப்பெல்லாம் அப்படி கிடையாது. ஒரு வீட்டுல ரெண்டு பொம்பளை இருந்தா போதும், நாலு பக்கம் அரிசி.
கிடையாது. ஆமா சாமி.
அந்த காலத்துல ஆரிய ஆம்பளை கண்ணார பார்க்க மாட்டாங்க. இப்ப அரிசி அரைக்கிறது ஆம்பளை, அந்த கொலக்கட்டை பிடிக்கிறது ஆம்பளை, அவிக்கிறது ஆம்பளை.
ஆமையா. ஆமா சாமி. அவர்தான். ஆமா.
இந்த திங்க போன மாத்திரம் இந்த பொம்பளை சொல்லிடுவா, நீங்க ஆம்பளையில கண்ணுட்டு பார்க்க கூடாதான்.
எப்படி? வீட்டை விட்டு வெளியில போயிரும்.
ஏன்னா அதை பார்த்துட்டு வச்சுக்கோங்களேன், இந்த விருதங்கக்கார அப்படித்தான் ஒரு ஓட்டக்குள்ள ஓடி பார்த்தான், கண்டு அவிஞ்சு வச்சு.
சரி.
ஆமா, தலை அலையுத.
ஏயா நம்ம பெண்கள் நல்லா அந்த கதை கேட்கணும்.
என்ன? எப்படி?
அவையாரவன் சாமி கும்பிடக்கூடாது, கும்பிட்டு ஐதியத்தோட கும்பிடணும்.
ஆமையா. என்ன?
கீழே தெருவுல சாமி கும்பிட்டாலும் மேல தெரு போக கூடாது, மேல தெருவுல சாமி கும்பிட்டாலும் கீழே தெரு போக கூடாது.
ஆமையா. ஆமா.
அந்த காலத்துல அப்படித்தான் இருந்திருக்கு.
சரி.
இப்பெல்லாம் கிடையாது.
கிடையாது.
இங்க பஸ்ல வருது, ரயில்ல போகுது, கார்ல போகுது.
ஆமா.
ஏய்யா கோயில்பட்டி வரீங்களா? என் மகாட்ட போய் போய் கொடுத்துருங்க.
டிப்பன்ல அடைச்சு கொடுத்துரு.
இங்க இருந்து ஆசூர் போகுது, villucheri போகுது, கலாவாரம் போகுது, மைத்தலப்பட்டி போகுது, கார்ல போகுது, சைக்கிள்ல போகுது.
ஆமா. ஆமா சார். சரி.
அந்த கால இந்த காலத்துல ஆகினால இந்த பெண்கள் எல்லாம் அவையாரம் சாமி கும்பிட்டாங்க.
சரி. ஆமா. ஆமையா.
ஏன் தம்பி அவையாரம் ஆடி மாத்த வர்றதுக்கு சாமி கும்பிட்டு இந்த மாப்பிள்ளையார் மஞ்ச பிள்ளையார் இருக்க இல்லையா, இந்த பிள்ளையார போய் கெங்கையில போய் போடணும்.
சரி. ஆமா. ஆமா சாமி.
கெங்கையில போட போன பாதவத்தி என்ன பண்ணிட்டான், நாலஞ்சு பொம்பளைய ஒரு கரையில போய் போட்டு வந்துட்டான்.
எப்படி? கறி வெளிச்சவா?
ஆமா, நல்ல ரெண்டு பக்கம் தண்ணியை குடிச்சிருக்கா, நாலஞ்சு படி மாவை உள்ள தின்றுருக்கா, ரெண்டு தேங்காய் உடச்சு உள்ள முழுங்கிருக்கா, தன்னால மயங்கிட்டு வரான்.
ஆமா. ஆமா. சரி. உங்களுக்கு துணைக்கு போனவங்க ஓரத்துல நின்று வா.
ஆமா, கெங்கையில போட்டு வர்றா, கரையில போட்டு வந்துட்டான்.
ஆமையா.
சூரிய உதயமாயிட்டது, காக்கா பறந்துச்சு, தண்ணி வரையில மாவு உடைச்சு வத்தியலா, அந்த மாவை காக்கா எடுத்துட்டு வந்துருச்சு.
சரி. எப்படி? ஆமா. சரி.
மாவை எடுத்துட்டு காக்கா நேரம் எங்க வருது?
எங்கே?
பெருமலைய வீட்டுக்கு முன்னாடி பெரிய மாமரம் இருக்கு, அந்த மாமரத்துக்கே காக்கா வாயில மாவை கொண்டுட்டு வருது.
ஆமா சாமி. சபாஸ்.
பெரும்பளையும் கவலையோட பிள்ளைகள படுத்திருக்கான்.
சரி.
இந்த வாயில வச்சிருந்த மாவு காக்கா என்ன பண்ணுச்சு, எப்படி கொப்பு தட்டி பெரும்பளை மேல விழுந்துருச்சு.
எப்படி? ஆமா. பொத்துன்னு விழுது.
பெருமலை மேல விழுந்துருச்சு பாத்தியா?
ஆமா.
பெருமலையை முழிச்சு பார்த்தா மந்திரவாதி, ஆஹா, இந்த பலகாரம் பெண்கள் சாப்பிடக்கூடிய பலகாரமே,
ஆமா சாமி. என்ன? ஆமாம்மா.
இது ஆண்களுக்கு அண்ணார பார்க்க கூடாதுன்னு சொல்லுவாங்களே.
ஆமா சாமி.
இந்த மாவை போய் மனைவிட்ட போய் கொடுப்போம் விட்டு, ஏ நீ சாப்பிடுதியாம்மா?
சரி.
வேண்டாம்.
ஏன் நீ சாப்பிடுதியா?
வேண்டாம், ஒன்னடக்க ஒன்னாய் போயிருவோம்.
ஒன்னு இருக்க ஒன்னாக இருட்டு.
ஆமா சாமி.
பார்த்தா பெரும்பளைய வீட்டு மனைவியான பெண்குடியா பெரும்புழச்சி வீட்டு தாவாரத்துல படுத்திருக்கா.
எப்படி? சரி. அப்படி. சரி.
பெரும்புழச்சிய போய் எழுப்புதான்.
எப்படி?
ஏன் பெரிய மனுஷி, ஏன் பெரிய மனுஷி, தூத்து தூத்த உழுது உள்ளவா,
ஏ தூத்த உள்ளது உள்ளவா?
ஆமா.
ஏன் பெரும்புழச்சி இந்த மாவை சாப்பிடுனா.
என்ன? ஆமா சாமி.
அவ கண்ணார பார்த்த பெரும்புழச்சி சொல்லுதா, ஏமா அண்ணா மழவாழ மகடமடி ராஜ்யம் அண்ணா, இந்த மாவை ஆம்பளையாள் கண்ணார பார்க்க கூடாத, கண்ணுக்கு சேத வந்து சேர்ந்தா அழுந்த நோட்டு ஊரும் போட முடியாது.
என்ன? ஆமா சாமி. ஆமா சாமி. அப்படி. சரி.
பெரும் பொழச்சிக்கு வயசு அறுபத்தஞ்சு வயசு ஆயிட்டது, தலையெல்லாம் நரைச்சிருச்சு.
ஆமா சாமி. பல்லெல்லாம் போயிருச்சு.
பார்த்த பெரும்புழச்சி, சரிங்க வாங்க, அந்த தண்ணியை கொடுங்க கொஞ்சம்.
எப்படி? ஆமா. தண்ணி மோருங்கோ.
தண்ணி மந்து கொடுத்து அந்த கனியை மாவை தின்னு தண்ணியை குடிச்ச உடனே
சரி. ஆமா சாமி.
பெரும்புழச்சிக்கு என்ன ஆச்சு தெரியுமா?
எப்படி? அங்காகிறதுக்குள்ள இங்காயிரும் போல.
அந்த மாவை தின்னு தண்ணியை குடிச்ச உடனே பெரும்புழச்சிக்கு என்ன ஆச்சு தெரியுமா?
எப்படி?
ஐயா ஒன்னாவது மாசமாச்சு ஒரு வாரமா
இருக்காளே
ஆனா ரெண்டாவது
மாத்தையிலே
அங்கே மங்கையான புறக்குடி
ஐயா
ஆவாரிட்டினக்கா
பாடுதாளே
ஆனா மூணோ
மாத்தையிலே
அவளுக்கு முகமெல்லாம்
தங்க நீரோ
நாலாவது மாத்தை
மாத்தையிலே
அவளுக்கு நாவரச்சிப்பா
கிருகிருப்பே
அவன் நாறு தங்கா
உருகட்டா.
நாலு மாசம் நாவரச்சி கிருகிருப்பு நாறு தங்க உருவாக்கா.
ஆமசாமி. அப்படி. ஆமசாமி.
ஏமண்ணா
என்னம்மா?
எனக்கு நாறு தங்க உருவா வேணும்.
ஆமாம்மா.
ஓ
மைக்கில் வாந்தி எடுத்துற நம்ம மைக் அணைச்சியா என்ன?
ஓ ஏன் தம்பி, ஒரு பெண்ணு மாசமா இருக்கானா ஒரு மாசம் ரெண்டு மாசம் மூணு மாசம் வரைக்கும் ஒளிச்சு வச்சிருவான்.
சரி. ஆமா. ஆமா சாமி.
நாலு மாசம் ஆனது ஒளிச்சிக்க முடியாது.
ஆமையா.
விளையுத வெள்ளாமே ஒளிச்சிக்க முடியாது, பெத்த வெள்ளையும் ஒளிச்சிக்க முடியாது.
முடியாது. ஆமா சாமி.
ஆட்சியமா மூணு மாசம் வரைக்கும் ஒளிச்சு வச்சுட்டான்.
சரி.
நாலு மாசம் ஒளிச்சிக்க முடியல.
ஆமா சாமி.
ஏன் ஒளிச்சிக்க முடியல?
எதுக்கு?
வயசாயிட்டது, ஆனா வெளியே அவளால வெளியே சொல்ல முடியல.
ஆமா சாமி. ஆமா.
அப்பந்தான் மன்னங்கிட்ட கேட்க, ஏன் மன்னா
எப்படி? என்னம்மா?
எனக்கு நாறு தங்கம் ஊரா வேணும்.
சரி,
நாறு தங்கம் ஒரு ஹேட்டை இல்லைன்னு சொல்லுவாங்களா?
சொல்ல மாட்டாங்கல்ல.
மேய்த்தலம்பட்டி, ஆசூர், villucheri அம்மா கமாரம் இடிப்பு தோட்டம் நிறைய வச்சிருக்காங்கல்ல.
ஒரு சட்டியோட கொண்டு வந்து
ஆஹ் நம்மளுக்கு வேண்டிய அம்மா கமாரம் முன்னால உட்கார்ந்துருக்காங்க. நம்ம ஹேட்டை இல்லைன்னு சொல்லுவாங்களா?
ஆமா சாமி, கொண்டு வந்துருவாங்க. கொண்டு ஏற்கனவே பொண்ணு வேற பார்க்க சொல்லியிருக்காங்கல்ல, வேற கொடுக்காம இருப்பாங்களா?
ஆஹ் அந்த காலத்து மம்பானல்ல. ஆமா, ஆண்டவன் அருளாலை பெருமாறுடைய கிருபையாலையும் அந்த ஹரிராமன் ஜவராமன் கோதண்ட ராமருடைய அருளாலையும் பேச்சனத்தாளிட்ட திரு ராமச்சந்திர பகவானுடைய அருளாலையும் அந்த அயோத்தி ஆண்டு வந்து
சரி. ஆமா சாமி. அப்படி. ஆமா சாமி. ஹரி ராமச்சந்திர பகவானோட அருளாலையும்.
அந்த அயோத்தி அரிவட்டணத்துல தசரதர் பூபதிக்கு பிறந்த மகனாகிய ராமர் லட்சுமணன் பரதன் சத்துருக்கனுடைய அருளாலையும் எங்க அம்மையான சீதாதேவியுடைய அருளாலையும் நம்ம வெள்ளிச்சேரிமா நகரத்துல ஊருக்கு ஒரு வரத்தில் எழுந்திருக்கக்கூடிய ஆசூருக்கு கீழ்வரத்திலே மேய்த்தலம்பட்டி கீழ்வரத்திலே நம்ம வில்லிச்சேரிக்கு மேல்வரத்திலே எழுந்திருக்கப்பட்ட
ஆமா. ஆமா சாமி. அப்படி. ஆமா சாமி. சரி. அப்படி. ஆமா. ஆமா சாமி.
ஆண்டவன் அருளாலயம் மகாருடைய கிருபையாலையும் வாழையாடி வாழையாக
அப்படி. வாழே யாகே வேணும், வாழே வேணும், அடே வாழே வேணும்,
அனைவரும் வாழ வேண்டும், வாழ வேண்டும். வாழையாடி வாழையாக வாழையாக
அடே வாழையடி வாழையாக வாழையாக அவங்க வம்சம் எல்லாம் வாழ வேணும், வாழ வேணும்.
வாழையாக ஐயா வெள்ளி மாலையில வேட்டையாட நம்ம வெங்கல பானையும் பங்கிடவே
அப்படி வெள்ளி மலையில வேட்டையாடதாக்கி வெங்கல பானையும் பொங்கிடவே.
நம்ம வியார்த்தினிக்கு பேச்சி அம்மாளுக்கு எல்லோரும் குலவையா பாடுங்கம்மா.
அது வேர்த்து நிக்கிற பேச்சு அம்மாளுக்கு செல்ல கொலவைய போடுங்கம்மா.
நம்ம தங்க மாலையில வேட்டையாட நம்ம தவள பானையும் பங்கிடவே
அட தங்க மலையில வேட்டையாடதாக்கி தவள பானையும் பொங்கிடவே.
நம்ம தவிச்சு நிக்கிற காளி அம்மாளுக்கு தங்க கொலவையா பாடுங்கம்மா.
அடு தவிச்சு நிக்கிற காளி அம்மாளுக்கு தங்க கொலவைய போடுங்கம்மா.
எம்மா பாலாகத்தில தண்ணி வர நம்ம பப்பாளி கண்டையும் துள்ளிடவ
அடி பாலாத்துல தண்ணி வர்றதாக்கி பப்பளி கண்டையும் துள்ளிடவே.
நம்ம ஆடி வருகிற பேச்சு அம்மாளுக்கு ஆனந்த குலவைய பாடுங்கம்மா.
அடே ஆடி வருகிற பேச்சு அம்மாளுக்கு ஆனந்த கொலவை போடுங்கம்மா.
எம்ம நேரம் முந்தாயிருச்சு நீங்க எந்தீரிங்க ஏதாய
அடி நேரம் முந்தாயிருச்சு நீங்க எந்தீரிங்க ஏதாயே.
நாங்க வழி அனுப்பி வச்சுட்டு தைய நாங்க போறோம் ஏதாய.
அடி வழிய நொப்பி வச்சுட்டு தான் இப்ப நாங்க போறோம் ஏதாயே.
நாங்க வாத போய் முதிக்க முன்ன மழை புளியணும் ஏதாய.
அடி வாச போய் மிதிக்க முன்னே மழை பொழியணும் ஏதாயே.
கிழக்க போற தண்ணீர போரியம்மா தாய
அடி போறே அம்மா தாயே,
நீ எப்ப வருவதாய.
எப்ப வருவதாயே?
நான் அடுத்த வருடம் சித்திர மாதம் வந்திருவேன் தாய.
அடே அடுத்த ஆண்டு சித்திர மாசம் வந்திடுவேன் தாயே.
காலங்கடந்து இருக்கு அம்மா முளை பாரு,
அடே அம்மா மொளை பாரி,
அத அழகு முளை பாரு.
அவ அழகு மொளை பாரி,
நம்ம நாட்டு மக்க வளரணுன்னு போடுங்கம்மா குலவ.
அடே நாட்டு மக்க வளரணும்னு போடுங்கம்மா குலவே.
கலகலன்னு குலவ வட்டா வந்திருவா மாறி.
அடே வந்திடுவா மாறி, அடே கருணையுள்ள தாயி,
அவ கருணை உள்ளதாயே, அவ கை நிறைய வரம் கொடுப்பா போடுங்கம்மா குலவ.
அடே கை நிறையா வரம் கொடுப்பா போடுங்கம்மா குலவே.
என் நேரம் தான் ஆயிருச்சு எந்திரிங்க தாய,
அடே எந்திரிங்க தாயே, அடே எந்திரிங்க தாயே,
ஏன் எந்திரிங்க தாய. நம்ம ஆடவரவும் வாழ போய் வாங்க தாய.
அடே அனைவருமே வாழ வப்பா போய் வாங்க தாயே.
என் வடக்கிருந்து வாராள வடவத்திர காளி, அவ வம்ச கொலக்காரி.
அடே வடபத்திர காளி, வம்ச கொடக்காரி,
வந்தவர வாழ வப்பா போடுங்கம்மா குலவ.
வந்த மக்களை வாழ வப்பா போடுங்கம்மா குலவே.
என் கிழக்கிருந்து வாராள ஈராத்து காரி, அவ இருக்கங்குடி மாறி.
அடே ஈராத்து காரி, இருக்கங்குடி மாறி,
அவ இருந்ததான வரம் கொடுப்பா போடுங்கம்மா குலவ.
அடே இருந்து வரோம் தருவாளே போடுங்கம்மா குலவே.
என் வீரப்பல்ல விருதடைய அந்த ஒரு காரி, என் சக்தி உள்ளதாய.
அடே இந்த ஒரு காளி சக்தியுள்ள தாயே,
நம்ம சவள வர வாழ வப்பா போடுங்கம்மா குலவ.
அடே மக்கள் எல்லாம் வாழ வப்பா போடுங்கம்மா குலவே.
என் வேப்பங்கொலை கையில் எடுத்து வாராள மாறி, என் பத்திரகாளி தாய.
அடே வாராளே மாறியே, பத்திரகாளி தாயே,
அவ கூப்பிட்டு வரம் கொடுப்பா போடுங்கம்மா குலவ.
அடே கூப்பிட்டு வரம் கொடுப்பா போடுங்கம்மா குலவே.
பச்சை குல கையில் எடுத்து வாராளமா மாறி, அவ பத்தினியாதாயி.
அடே வாராளம்மா மாறி, அடே பத்தினியா தாயி,
இந்த பத்தருக்கு வரம் கொடுப்பா போடுங்கம்மா குலவ.
அடே பக்தர்களுக்கு வரம் கொடுப்பா போடுங்கம்மா குலவே.
என் பெட்டியில வரணும் இந்த ஒரு காரி, அவ ஆபரணக்காரி.
அடே எங்க ஊரு காளி, ஆபரணக்காரி,
இந்த ஆதிசக்தி உமையவளுக்கு போடுங்கம்மா குலவ.
அடே ஆதிசக்தி உமைகளுக்கு போடுங்கம்மா குலவே.
என் சாந்தி நல்ல பட்டுக்காரி இந்த ஒரு காரி, என் சக்தி உள்ளதாய.
அடே இந்த ஊரு காளி, அடே சக்தியுள்ளதாயே,
அனைவரும் வாழ வப்பா போய் வாங்கதாய.
சங்கடத்தை தீர்த்து வப்ப போடுங்கம்மா குலவே.
எவன் எந்திரிங்க எந்திரிங்க அம்மா மாறத்தாய,
அடே அம்மா மாறே தாயே, அம்மா மாறே தாயே,
ஏன் அம்மா மாறத்தாய. என் குலவ வாட்டு போய் வாங்க அம்மா மாறத்தாய.
குலவை போட்டு போய் வாங்க அம்மா மாறே தாயே.
என் நேரம் வந்தா இருக்கு அம்மா முத்து மாறி, அட அழகு முத்து மாறி.
அம்மா முத்து மாறி, அழகு முத்து மாறி,
நம்ம அன்ம மக்க வளரணுன்னு போடுங்கம்மா குலவ.
நம்ம அரும மக்க வளரணும்னு போடுங்கம்மா குலவே.
என் வாழையாடி வாழையவ வாழ வைப்பா தாயி, அவ சக்தி உள்ளதாயி.
அடே வாழ வப்பா தாயி, அடே சக்தியுள்ள தாயி,
இந்த சக்தி உள்ள பேசிய மழுகு போடுங்க குலவ
அப்படியே சக்தியுள்ள பேச்சுக்குத்தான் போடுங்கம்மா குலவே.
வாழிய பல்லாண்டு
வாழியவே
அனைவருமே வாழ வேண்டும், நாடு வந்து செழிக்க வேணும், நல்ல மழை பெய்ய வேணும், மாசி மழை பெய்ய வேணும்,
வேணும் வாழியவே வேணும் வாழியவே வேணும் வாழியவே வேணும் வாழியவே வேணும் வாழியவே வேணும் வாழியவே வேணும் வாழியவே
மாநிலங்கள் செழிக்க வேணும், கால மழை பெய்ய வேணும், கசலி கோல வளர்க்க வேணும், மாசம் ஒன்று பல போடையும் வருஷம் முப்பு நெல் விளையும், இங்கிருந்து ஏழம் வர ஏ ஏழம் வர
வாழியவே வாழியவே வர வாழியவே ஆடு அத்தனையும்
அத்தனையும் விளையும் நாடு விளையும்
ஆடு வாலிய பல்லாண்டு காலம் வாழியவே.
வாழியவே.
ஆடு மக்கள் எல்லாம் வாழியவே வாழியவே.